நம்ம இலக்கியா இந்த டெண்டரை எடுத்துடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் நினைக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கம்பெனிக்கு சொந்தமான இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நினைக்கிறது உண்மையிலேயே ரொம்பவே அசிங்கப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா டெண்டரை எடுத்து தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நேராக இந்த பைரவி கிட்ட சவால் விட்டு போயிருக்காங்க. இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி எடுக்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இப்போது இலக்கியா அந்த டெண்டரை எடுத்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறியோட எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு நம்ம அஞ்சலுக்கு சரியான அதிர்ச்சி. அதாவது இந்த ஒரு பிரிவில் இதுக்கு முன்னாடி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம், அதாவது கார்த்திக்கோட சொத்து மட்டும் வேணும், கார்த்திக்கை கொல்றது கூட அஞ்சலி தயாராக இருந்துட்டு இருந்தா. இப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான் தன்னோட புருஷன் கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்ததுக்கப்புறமா பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.